கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இன்னைக்கு முதல் முறையா விஜய் அவர்கள் தவெகவோட சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல வந்து கலந்துகிட்டு பேசினாருங்க. இதுல வந்து தமிழக முதல்வரை பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருந்தாருங்க. கரூர் சம்பவத்தை வச்சு தமிழக முதல்வர் நல்லா அரசியல் பண்ணிட்டாரு, சட்டசபையில வந்து எங்க மேல இல்லாத பழியெல்லாம் வந்து தூக்கி போட்டிருக்காரு, ஆனா உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துச்சுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை வந்து படிச்சிருந்தாரு. இது மட்டும் இல்லாம வழக்கம் போல சொல்ற கருத்தை இன்னைக்கும் விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாருங்க. அதாவது என்ன சொன்னார் அப்படின்னா, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல திமுகவுக்கும் எங்களுக்கு மட்டும்தான் போட்டி, ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி, இந்த போட்டி இன்னும் ஸ்ட்ராங்கா மாறி இருக்கு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாருங்க. இப்ப இது மட்டும் இல்லாம இன்னைக்கு நடந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல நிறைய முக்கியமான முடிவுகளை வந்து எடுத்தாங்க. இதுல ரொம்ப முக்கியமான முடிவு என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்ற முடிவு வந்து எடுத்திருக்காங்க. இப்ப இது மூலமா விஜய் கூட கூட்டணி வச்சு எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கனவு கண்டுட்டு இருந்த அதிமுக பாஜக கனவுலலாம் மண்ணள்ளி போடுற மாதிரிதான் இன்னைக்கு இந்த முடிவு வந்து எடுத்திருக்காங்க. ஏன்னா இவ்வளவு நாள் கரூர் சம்பவத்துல கூட அதிமுக பாஜக கட்சிகள் தான் விஜய்க்கு அந்த அளவுக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. விஜய் அவர்களை ஒவ்வொரு இடத்துலயும் வந்து காப்பாத்தி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் அவரோட முடிவை தெளிவா எடுத்து சொல்லிட்டாருங்க. இதோ பாருங்க, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நாங்க இப்படிதான் வந்து போட்டியிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட முடிவை தெளிவா சொல்லிட்டாங்க. இப்ப இதுக்கப்புறம் அதிமுக பாஜக கட்சிகள் என்ன மாதிரி முடிவு எடுக்க போறாங்க, கூட்டணியை பத்தி என்ன யோசிக்க போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க தெரியும். ஆனா உண்மையிலே இந்த விஷயத்துல விஜய்க்கு சப்போர்ட் பண்ண அதிமுக பாஜக நினைக்கும் போது ரொம்ப பரிதாபமா இருக்குங்க. ஏன்னா இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் சொந்த கட்சிக்காரங்களே ஓடி ஒளிய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா விஜய்காண்டி நாங்க குரல் கொடுப்போம்னு சொல்லிட்டு அதிமுக பாஜக நிர்வாகிகள் வந்து அந்த அளவுக்கு விஜய்காண்டி வந்து பேசினாங்க. இதனாலதான் விஜய் அவர்கள் மேல ஒரு அனுதாப அலையே வந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் அண்ணாமலை அவர்கள் பேட்டி கொடுத்தாரு, அதுக்கப்புறம் இபிஎஸ் அவர்கள் இதை பத்தி பேசினாரு. இவ்வளவு தூரம் வந்து விஜய் அவர்களை பத்தி பேச பேசதான் மக்களோட மனநிலைமை வந்து மாறுச்சு. ஆனா இன்னைக்கு தவெக நிர்வாகிகள் வந்து எப்படி இந்த விஷயத்த கிரியேட் பண்றாங்க பாருங்க. அன்னைக்கு அவ்வளோ பெரிய விஷயம் நடந்துச்சு, நாங்க அமைதியா இருந்தோம், ஆனா ஒரு நாள் இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம், பாருங்க எங்க மேல எந்த தப்புமே இல்லை, நாங்க இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம்னு சொல்லிட்டு அவங்கதான் எல்லாத்தையுமே பண்ண மாதிரி கிரியேட் பண்ணிக்கிறாங்க. இப்ப இந்த விஷயத்துல இனிமேலாவது அதிமுகவும் பாஜகவும் ஒரு விஷயத்த வந்து நல்லா புரிஞ்சுக்கணுங்க. சும்மா கூட்டணிக்கு வல்ல வல்ல அப்படின்னு சொல்றவங்கள போய் கையை பிடிச்சி இழுத்து கூட்டணி கூப்பிடாம யாரு வர வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு ஒண்ணு சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சாதிக்க முடியும். அதை விட்டுட்டு இல்லப்பா எங்களோட கொள்கை இப்படிதான், எங்களோட ஸ்ட்ராட்டஜி இப்படிதான் சொல்லிட்டு ஒரே நேர்கோட்டுல வந்து அதிமுக பாஜக கூட்டணி டிராவல் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்ல ரொம்ப சிக்கலா வந்து மாறிடுங்க. இதுக்கப்புறம் அதிமுக பாஜக கூட்டணி என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.